வணக்கம் காவேரியன்ஸ். Trump tariff பற்றி நேற்று பார்த்தோம். இன்றைக்கி என்ன எக்ஸாமின் பண்ண போகிறோம் அப்படின்னா, அது நல்லதா கெட்டதா? எந்த இதுவுமே நல்லது இல்லாட்ட கெட்டதை ஆக்கணும் அப்படின்னா அது நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். மூணு திங் வந்து எப்பொழுதுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும், எதை என்னால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், எது என் கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னு நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கணும். எது நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதுதான் டாமினேட்டிங்காக இருக்கணும். எதை நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமோ அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம், ஆனால் அதை வந்து ஜாஸ்தி மாற்ற முடியாது நம்மளால். எது நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அதை பற்றி நம்ம ஒரி பண்ணுறது அர்த்தமும் கிடையாது. ஸோ இந்த ட்ரம்ப்போட பாலிசி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையிலே இல்லவே இல்லை. ஈவன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கூட நிறைய நெகோஷியேட் பண்ணாங்க. 0 for 0 tax அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணாங்க. அவங்க வந்து எந்த வித அவசரத்தையும் காமிச்சிக்கல. அவங்க நம்ம டீமும் அவங்க டீமும் நெகோஷியேட் பண்ணி ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் அரைவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா கூட அவங்க வந்து எந்த இன்ட்ரெஸ்ட்டும் காமிக்காதப்ப எப்படி நம்ம வந்து தன்னிச்சையாக செயல்பட முடியும்? அதனால் இப்போ வந்து இந்த டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம வந்து நமக்கு சாதகமாக மாற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்லேயே ஒரு இது இருக்குது பாருங்கள், ஒரு நல்ல திங் இருக்குது. என்ன அப்படின்னா, அவர் எப்படி அரைவ் பண்ணார், நேற்று கூட அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம எவ்வளோ அமெரிக்கா டெபிசிட் ஃபேஸ் பண்ணுது, அமெரிக்காவுக்கு நம்ம எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அதை ரெண்டையும் வச்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த 26% அரைவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ அங்கே டெபிசிட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தென் நம்மளுடைய டேரிஃபும் ஆல்மோஸ்ட்டு 10%க்கு வந்துடும். இப்போ பாருங்கள், பிரேசிலுக்கு பாருங்கள், யூகேக்கு பாருங்கள், அமெரிக்கா வந்து சர்ப்ளஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு 10% தான் டேக்ஸ். இதை தான் இந்தியாவும் ஆஃபர் பண்ணாங்க. உங்கள் கண்ட்ரிலேருந்து நாங்கள் ஆயில் வாங்கிக்கிறோம், நேச்சுரல் கேஸ் வாங்கிக்கிறோம், மிலிட்ரி ஏர்க்ராஃப்ட் வாங்கிக்கிறோம், தென் வந்து other items like nuclear reactors உங்கள் கண்ட்ரிலேருந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரொப்போசல் கொடுத்தாங்க. ஆனால் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஆயில் வந்து ஈஸியாக ஏன்னோ உடனே கிடச்சிடாது நமக்கு அமெரிக்காலேருந்து. அமெரிக்கா தான் the largest producer of oil and also consumer of ஆயில்னு சொல்லணும். நம்ம இன்றைக்கி வேணும் ஆயில் அப்படின்னா உடனே சப்ளை அங்கேருந்து ஆரம்பிச்சிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கமிட்மெண்ட்டு, அவங்களுடைய அதர் ப்ராமிஸ் அதெல்லாம் பார்க்கணும். இதே மாதிரி நிறைய கண்ட்ரி கூட அவங்ககிட்ட இருந்து டிமாண்ட் பண்ணலாம்ல. அதெல்லாம் டைம் ஆகும் இதெல்லாம் கன்க்ளூட் பண்ணுறதுக்கு. அதனால் நம்மளுடைய ட்ரேடை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தென் வந்து அமெரிக்காவோட இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும் நம்மளால்.
ஆனால் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு டைம் ஆகும். நம்ம கூட சொன்னோம், டெஸ்லாக்கு வந்து லோவஸ்ட்டு ரேட் ஆஃப் கஸ்டம்ஸ் டியூட்டியில் நாங்கள் அலோவ் பண்ணுறோம் அப்படின்னு கூட கவர்மெண்ட் வந்து நிறைய தர ஹிண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தோ வெளிப்படையாக அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வரலைன்னா கூட. ஸோ இவ்வளோ எஃபர்ட் எடுத்தோம், அந்த சைட்லேருந்து ரெசிப்ரோக்கல் எதுவுமே வரல. அதனால் நம்மளோட இண்டஸ்ட்ரி எல்லாமே சிவியர் அஃபெக்ட் ஆக போகுது. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு 6 மந்த்ஸுக்கு வந்து சிவியர் அஃபெக்ட் ஆக போகுது. Textile, then auto exports, then even gems and jewellery, அந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம். நிறைய செக்டார் வந்து அடி வாங்க போகுது. இவங்கெல்லாம் எப்படி அஃபெக்ட் ஆகுவாங்கன்ட்டு இப்போதைக்கு நம்ம சொல்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். அண்டு அவங்க வந்து கஸ்டமரோடைய ஏன்னா பேசி அப்புறமேல ப்ரைஸ் அரைவ் பண்ணோம், யார் வந்து அந்த டேக்ஸை பேர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அரைவ் பண்ணோம். அப்புறமேல தான் தெரியும் நம்ம அதோட ரியல் இம்பேக்ட் என்ன ஆக போகுது அப்படின்ட்டு. ஸோ ஆன் the whole ஆனால் பார்த்தீங்கன்னா சிவியராக நம்ம அஃபெக்ட் ஆகும். இதில் வந்து ஒரு நல்லது இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா 1991ல் நம்ம வந்து லிபரலைசேஷன் பண்ணோம். ஏன் அப்படின்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கிரைசிஸ் வந்துச்சு. அண்டு நிறைய மெஷர்ஸ் எடுத்தாங்க அண்டு லிபரலைஸ் பண்ணுறதுக்கு எக்கானமியை. அண்டு ஈவன் சப்சிக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஈவன் வந்து டெலிகாம் கூட ஃப்ரீ பண்ணாங்க. ஈவன் ப்ராட்காஸ்டிங் வந்து ப்ரைவேட் பீப்புளுக்கு அலோவ் பண்ணாங்க. தென் வந்து லைசன்ஸே வேணாம் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ரிஃபார்ம் கொண்டாந்தாங்க. ஆனால் ஒரு 4-5 இயர்ஸ் கழிச்சு அப்படியே விட்டுட்டாங்க. அப்புறமேல அப்புறம் 95க்கு அப்புறமேலே நம்ம பார்க்கவே இல்லை ரிஃபார்ம். அப்புறமேல அகெயின் ஒரு 2002-3 வந்து வாஜ்பேயி கவர்மெண்ட் வந்தோடனே திருப்பியும் ஒரு ரிஃபார்ம் ஆரம்பித்தாங்க. There is India ஃபுல்லாக வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணோம், especially roads and electricity act கூட பாஸ் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா அதை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகல, எஸ்பெஷலி அந்த எலக்ட்ரிசிட்டி செக்டார். ஆனால் ரோட்ஸ் வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணி அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சப்சிக்வெண்ட் கவர்மெண்ட்டும் ட்ரை பண்ணாங்க. 2008 பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய கிரைசிஸ் வந்துச்சு. ஆனால் இந்தியா அஃபெக்ட் ஆகலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1991லேருந்து 2008 வரைக்கும், இல்லை ஈவன் ஒரு 2020 வரைக்கும் கூட சொல்லுவேன் நான், இந்தியா வந்து ஒரு பெரிய பவரே கிடையாது. ஆக்சுவலாக வேர்ல்டில் எக்கானமி வந்து ரொம்ப சின்ன எக்கானமி. அண்டு வந்து இதோட இன்ஃப்ளூயன்ஸு ஆன் the world வந்து ஈவன் மச் லெஸ் அப்படின்னு சொல்லணும்.
அதனால் பெரிய லெவலில் நம்ம பாதிப்பு அடையவே இல்லை அப்படின்னு சொல்லலாம் மெனி ஆஃப் the world கிரைசிஸில். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து எந்த ஈவெண்ட் நடந்தாலும் அது இந்தியாவை பாதிக்குது. ஏன் அப்படின்னா இந்தியா வந்து 5th largest economy ஆயிட்டோம். அண்ட் அதனால் ஒரு சம் சேஞ்சஸ் இருந்தால் கூட அதை வந்து நம்மளோட இண்டஸ்ட்ரியை வெகுவாக பாதிக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஹை டேக்ஸஸ் இம்போஸ் பண்ணும்போது அது வந்து சிவியராக ரெப்பர்கஷன் இருக்கும். ஏன்னா ஈவன் இன்வெஸ்ட்மெண்ட் கூட ஹெவியாக வந்து ஃபாரின்லேருந்து வந்துட்டுருக்கு வேறு இந்தியாவுக்கு. அதே சமயத்தில் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் ஹெவியாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க ஷேர் மார்க்கெட்டில். அதனால் என்ன சொல்லலானோ, இந்தியா வந்து ஒரு பெரிய வளர்ந்த நாடு ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்கிறோம் நம்ம. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். சாதாரண கண்ட்ரி, ஸ்மால் கண்ட்ரியாக இருந்தால் நெய்பர்ஸோட மட்டும்தான் ஃபைட் இருக்கும். பங்களாதேஷோட ஃபைட்டு, பாகிஸ்தானோட ஃபைட்டு, சைனாவோட ஃபைட்டு, ஸ்ரீலங்காவோட சம் இஷ்யூ அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஆனால் பெரிய நாடாக ஆக, பிகர் அண்ட் பிகர் ஆகும்போது ஈவன் டிஸ்டன்ட் நமக்கும் அதுக்கும் பார்டரே இருக்காது. இல்லைன்னா கூட அவங்களோட தகராறு வரும். அதுதான் சிம்டம், நீங்கள் வந்து ஒரு பெரிய கண்ட்ரி ஆயிட்டீங்க அப்படின்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் கனடாவோட நமக்கு இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சிச்சு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. இப்போ அமெரிக்காவோட இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுலேருந்து இது என்ன தெரியுது அப்படின்னா, தென் நம்ம வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் பிளேயர் ஆயிட்டோம் இன்டர்நேஷ்னலி. அதனால் நம்மளுடைய எக்கனாமிக் பாலிசியும் வேர்ல்டில் இருக்கிற பிக் பவர்ஸ் மாதிரி நம்மளும் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு ரிஃபார்முங்கிறது கண்டினியூஸ் அஃபேர் அப்படின்னு நம்ம செயல்பட்டோம்னா இந்த டைம்லேயும் தென் இந்த ப்ராப்ளத்தை வந்து கூடிய சீக்கிரம் வெளியே வர முடியும். இதுதான் நம்மளுடைய பிக்கஸ்ட் லெசன் அப்படின்னு சொல்லுவேன் நான். இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா தென் வந்து இந்த ப்ராப்ளத்தை குயிக்காக சால்வ் பண்ண முடியும். நம்ம இண்டஸ்ட்ரியும் ரொம்ப ஏன்னோ ஷார்ட் டைம்லேயே இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வர முடியும். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய அமெரிக்காவிலேருந்து வாங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா மேபி அந்த ட்ரேடு வந்து பேலன்ஸ்டு சுச்சுவேஷனில் வந்துடும். எக்ஸ்போர்ட்டும் இம்போர்ட்டுக்கும் ஜாஸ்தி வித்தியாசம் இருக்காது. அப்போ வந்து இந்த டேரிஃப் வந்து நார்மல் ரேட் அபவுட் 10% மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு சொல்யூஷன் தான். பட் இது உடனே நடக்குமா அப்படின்னா நடக்கிறதுக்கு கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. இதுக்கு will take time. ஆனால் அந்த மாதிரி பொசிஷனில் நம்ம ரீச் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம தான் அமெரிக்காவுக்கு திரும்பி நிறைய எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். நம்மளுடைய எக்ஸ்போர்ட் பாஸ்கெட் திருப்பியும் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகிற சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்க, இந்தியா வந்து இந்த அட்வர்ஸ் பேலன்ஸ் பேமெண்ட் இருக்குது பாருங்கள். இந்தியாவுக்கு வந்து ஒரு $45 பில்லியன் வந்து அமெரிக்காலேருந்து வருது எக்ஸஸாக.
வியட்நாமுக்கு பார்த்தீங்கன்னா நியர்லி அபவுட் $200 பில்லியன் வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. மோர் தென் $70-80 பில்லியன் வரைக்கும் அவங்க வந்து சர்ப்ளஸ் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து $70 பில்லியனுக்கு அவங்க அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணோம்னா பாசிபிளா? பாசிபிள் இல்லை. ஒரு ஸ்மால் கண்ட்ரி எங்கே அமெரிக்காலேருந்து அவங்க இம்போர்ட் பண்ண முடியும்? இல்லாட்டா அமெரிக்காவில் தான் அந்த மாதிரி குட்ஸ் இருக்கா வாங்குறதுக்கு? ஸோ அதனால் நம்ம கண்ட்ரிக்கு வந்து கிரேட்டர் பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா நம்மளுடைய டொமஸ்டிக் மார்க்கெட்டு ஹியூஜ் மார்க்கெட்டு. நம்மளும் மித்த கண்ட்ரிலேருந்து நிறைய இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த இம்போர்ட் அங்கே அமெரிக்காவுக்கு டைவர்ட் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து இந்த ட்ரேடை வந்து பேலன்ஸில் கொண்டாட முடியும். அதனால் நமக்கு தான் கிரேட்டர் பாசிபிலிட்டி இருக்குது. இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு, குயிக்காகவும் அட்ரஸ் பண்ணுறதுக்கு நம்மளால தான் முடியும். அதனால் இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்? இது வந்து within the sphere of our control தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஒன்லி திங், நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தட் வந்து ட்ரம்ப்போட பாலிசியை சேஞ்ச் பண்ண வைக்கணும். ஆனால் டைம் ஆகும். ஆனால் வெற்றி சீக்கிரம் வரும்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் கவலைப்பட போகிறதில்ல. இன்றைக்கி என்ன நிலைமையோ அதை பற்றி தான் ரிஃப்ளெக்ட் பண்ணோம். அதனால் ஷேர் மார்க்கெட் இன்றைக்கி ஹெவியாக டவுன் ஆகிடுது. ஆனால் நிறைய குட் நியூஸ் இருக்குங்க. இதே சமயத்தில் ஆயில் என்ன ப்ரைஸ் தெரியுமா? $68. The dollar index எப்படி தெரியுமா குறைஞ்சிருக்கு? 101 வந்துருச்சு. ஸ்லைட்டாக திருப்பி 102க்கு போயிருக்கு. And 10 year treasury yield 4.01. So Americans என்ன எதுக்காக பாடுபட்டாங்கன்னா, இந்த குளோபல் ட்ரேடை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சாங்களோ அத்தனையும் அவங்க ஸ்லோவாக அச்சீவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேபி இந்த டாலர் இண்டெக்ஸ் மேபி 97, 98 கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் இப்போ. சரி, போதும் இதோட. ட்ரம்ப்போட டேரிஃப் அந்த இம்பேக்ட்டு டெஃபினட்டாக கொஞ்ச நாள் இதை அனுபவிச்சு தான் ஆகணும் நம்ம. ஆனால் இந்த டைமில் நம்ம எதை பார்க்குறது, எந்தெந்த இண்டஸ்ட்ரியை பார்க்குறது தான் நம்மளுடைய கொஸ்டின். ஏன்னா ஆஸ் அன் இன்வெஸ்டர் நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியாது. நம்ம இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த இண்டஸ்ட்ரி பெட்டராக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி ஒரு மூணு இண்டஸ்ட்ரி எடுத்திருக்கேன். ஒன்று வந்து indian hotel, இந்த தாஜ் குரூப் இருக்கு பாருங்க, அந்த இது. நெக்ஸ்ட் வந்து லெமன் ட்ரீ, அதையும் எடுத்திருக்கேன். ஐடிசிக்கு நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் அவைலபிளாக இல்லை. அவங்களுடைய ஃபஸ்ட்டு குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் வந்து இனிமேல் தான் வரும். ஸோ அது வந்தோன்னே தான் அதை பற்றி நம்ம ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண முடியும். அப்புறம் மூணாவது வந்து BEL, that is Bharat Electronics. See, hotel industry ஏன் நல்லா பண்ணும் அப்படின்னா நிறைய க்ரோத் ஃபேக்டர்ஸ் இருக்குது. டிமாண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா வந்து ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி இந்த வேர்ல்டு. அண்ட் வந்து சூன் வந்து $7 ட்ரில்லியன் எக்கானமியாக ரீச் ஆக போகுது. நெக்ஸ்ட் வந்து மிடில் கிளாஸ், அவங்களுடைய க்ரோத் வந்து ட்ரெமெண்டஸாக இருக்குது. ஸோ இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் Reason, demand factor. அப்புறமேலே உங்களுக்கு வந்து மோர் அண்ட் மோர் அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் பெட்டராக ஆக ஆக அவங்களுடைய டிஸ்போசபிள் இன்கம், அதை செலவு பண்ணுறதுக்கு அவங்க கையில் கொஞ்சம் பணம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்புறம் இந்த ட்ராவலிங் பப்ளிக், டொமஸ்டிக் டிமாண்டே போதுங்க இந்த ஹோட்டல்ஸுக்கெலாம். நம்ம ஃபாரின்லேருந்து பீப்புள் வரணுங்கிற அவசியம் இல்லை. அந்த டொமஸ்டிக் டூரிசம் இருக்குது பாருங்கள், இந்த கிரிக்கெட்னாலேயோ இல்லாட்ட ஒரு பில்கிரிமேஜ் அதுக்கு போகிறதுனாலையோ நிறைய டிமாண்ட் வரும் இந்த ஏரியாவிலேருந்து. இந்த காரணமே போதும் இந்த ஆக்குபேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த மாதிரி ஹோட்டலுக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறமேலே நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிகிட்ருக்கோம் அண்டு நெகோஷியேட்டும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து அமெரிக்காவில் கூட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறோம். அப்புறமேலு வந்து even Europe and UK இந்த மாதிரி கண்ட்ரீஸ்கிட்ட கூட நம்ம சைன் பண்ண போகிறோம். இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து ப்ரொமோட்ஸ் இந்த மாதிரி பிஸ்னஸை அப்படின்னு சொல்லுவோம். அந்த சப்ளை சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த இது ஃபஸ்ட்டு காரணம் சொல்ல போகிறது வந்து எல்லாத்துக்கும் சொல்லலாம். இப்போ பர் கேபிட்டா கன்சம்ஷன் வந்து the lowest, any item எடுத்துக்கோங்க, ஸ்டீலாக இருக்கட்டும், ஃபுட்வேராக இருக்கட்டும், இல்லாட்டா நம்பர் ஆஃப் ஹோட்டல்ஸ் ரூம்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டா ஹாஸ்பிட்டல் பெட்ஸாக, எதாக எடுத்தாலும் ஆனால் இந்தியா வந்து லோவஸ்ட். ஏன்னா ஹியூஜ் பாப்புலேஷன் இருக்கிறனால அதே வந்து ட்ரிகர் பண்ணும் சப்ளை சைடில். அப்புறம் கவர்மெண்ட் ஃபோக்கஸ் பண்ணுறது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில், தென் நியூ டெஸ்டினேஷன். இப்போ பில்கிரிமேஜ் சென்டர்லேயே நிறைய ஹோட்டல்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. அண்டு அது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டூரிஸ்ட் சென்டர் ஆகிட்டுருக்கு வேறு. ஸோ அதுவும் வந்து will promote இந்த மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு. அப்புறமேலே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதை எடுத்துக்கோங்களேன், பேன் இம்போஸ் பண்ணியிருக்காங்க கொடைக்கானலுக்கும் ஊட்டிக்கும். நம்பர் ஆஃப் பீப்புள் வர்றதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க, அபவுட் 4000 பர் டே அப்படின்ட்டு. நீங்கள் போகணும் அப்படின்னா ஆன்லைனில் போய் பர்மிஷன் வாங்கினா தான் போக முடியும். ஸோ அந்த லெவலுக்கு வந்து பீப்புள் வந்து சில பிளேஸில் வந்து கூடுறாங்க. ஸோ அதை குறைக்கணும் அப்படிங்கிறது கூட இப்போ கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த லெவலுக்கு டிமாண்ட் இருக்குது. அண்டு அனதர் திங் வந்து இப்போ வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டு, இல்லாட்ட ஒரு மேரேஜ், இல்லாட்டா கான்ஃபரன்ஸ், இது மாதிரி வந்து ஹோட்டல்ஸை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதனாலையும் இந்த சப்ளை வந்து நிறைய வேணும் ஆக்சுவலாக இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பல காரணம் இருக்குது ஏன் வந்து இந்த இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகும் அப்படிங்கிறதுக்கு. வித் this வந்து இவங்களோட ரிசல்ட்ஸை பார்க்கலாம். பாருங்களேன், இவங்களுடைய க்ரோத் வந்து ரெண்டு பீரியடாக கம்பேர் பண்ணி பார்க்கலாம். 2017இல் எப்படி இருந்தாங்க, 2025இல். 2017இல் 4000 க்ரோஸ் அவங்களோட டர்ன் ஓவர். இன்றைக்கி வந்து 7000 க்ரோஸ், அப்படியே ஆல்மோஸ்ட் டபுள் ஆகிடுது. நெட் டெட் அன்னைக்கு வந்து 3000 க்ரோர் இருந்தது, இன்றைக்கி 2000 க்ரோர் நெட் டெட்.
அதே மாதிரி ஆர்ஓசியும் 15% ஆயிருக்கு. அன்றைக்கி வந்து தாஜ்னு ஒரே ஒரு பிராண்ட் தான் இருந்தது. இன்றைக்கி வந்து தாஜில் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. தாஜ் மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி செலெக்ஷன் ஒரு பிராண்ட் இருக்குது, கேட்வே, அப்புறமேல விவாந்தா, தென் வந்து ஜிஞ்சர் அப்படின்னு இந்த பட்ஜெட் ஹோட்டல் எங்களை அந்த இது இருக்குது. ஸோ அது மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்குது, ஓன்டு ஹோட்டல்ஸ் இருக்குது, மேனேஜ் ஹோட்டல்ஸ் வேறு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்கிறனாலையும் இது வந்து க்ரோத்து வந்து கிரேட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அன்னைக்கு வந்து போர்ட்ஃபோலியோ மட்டும் 155 தான் இருந்தது, ஆப்ரேஷனல் 152 இருந்தது, பைப்லைன் வந்து 13. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ வந்து 362 ஆயிடுச்சு டோட்டலாக. ஆப்ரேஷனல் வந்து 237, பேலன்ஸ் வந்து பைப்லைன் 125 இருக்குது. அண்ட் மார்க்கெட் கேப் நேச்சுரலி அது க்ரோ ஆகிட்டுருக்கு from 13,000 crores in 2017 இன்றைக்கி வந்து நியர்லி 1 lakh crores கிட்ட ஆகிடுது. ஸோ பாருங்கள் இதோட க்ரோத்தை இதை வச்சே சொல்லிடலாம் இந்த ஹோட்டல் வந்து இன்னும் நல்லா பண்ணும் ஃப்யூச்சரில் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் எடுத்துக்கு போவோம், இந்த லெமன் ட்ரீ. லெமன் ட்ரீ வந்து 355 crores அவங்களுடைய ரெவென்யூ. அந்த இபிட்டா வந்து 184 crores. And இவங்களுடைய இபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா 51.9%, perhaps the highest இந்த இண்டஸ்ட்ரியிலே இதுதான் ஹையஸ்ட்னு சொல்லலாம். ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து 99 crores and cash with இது வந்து 114 crores அப்படின்ட்டு. ஆக்குபென்சி நார்மலாக வந்து ஹையஸ்ட் இருக்கிறது லெமன் ட்ரீ தான், 74%. And AR, there is the room average rent for room வந்து 6,763 rupees. And revenue per available room பார்த்தீங்கன்னா 5,018. And total room available வந்து 10,317, perhaps the largest number. ஏன்னா இவங்களுடைய லெமன் ட்ரீ பார்த்தீங்கன்னா என்ன யூனிக்னஸ் அப்படின்னா, இவங்க வந்து எல்லா கேட்டகரிஸும் இருக்காங்க. லக்ஸூரியில் வந்து வெரி ஃபியூ தான் இருக்குது. பட் மித்ததெல்லாம் இந்த மிட் அண்ட் பட்ஜெட் ஹோட்டலில் தான் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இவங்களுடைய நம்பர் ஆஃப் ரூம்ஸும் ஜாஸ்தி. அண்ட் ஒரே ஒரு மாடல் ஃபாலோ பண்ணல. முன்னாடிலாம் ஓன் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நிறைய பாரோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கான்செப்டை விட்டுட்டு இந்த லைட் அசெட் மாடலை ஃபாலோ பண்ணுறனாலையும் அண்டு இவங்க மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய ஹோட்டல்ஸை. அண்டு இந்த பிராண்ட் ஐடென்டிட்டியும் நிறைய இதுக்கு லென் பண்ணி அது மூலமாகவும் நிறைய ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்களுடைய இப்போ இருக்கிற இது பார்த்திங்கன்னா it is an asset light model கேட்டகரியாக இருக்கிறனால இவங்கள க்ரோத்தும் பெட்டராக இருக்கும். அனதர் 3-4 இயர்ஸில் இந்த 10,000 ரூம்ஸுங்கிறது it will become something like 16,000 rooms. அதனால் வந்து சச் அ பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. பட் ஒன்லி கன்சர்ன் வந்து இந்த ஹியூஜ் டெட் இருக்கிற கம்பெனி, இதை மட்டும் பார்த்துக்கோங்க.
ஆனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இவங்களுடைய ஃப்ளூவர்னு ஹோட்டலை வந்து சூன் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. இவங்களுடைய லோன் எல்லாம் இந்த ஹோட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அண்டு எந்த ப்ராஃபிட்ஸ் ஆஃப் the IPO இருக்குது பாருங்கள், அண்ட் அந்த ஐபிஓ வச்சு லோனை ரீபே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. மேபி இந்த மார்க்கெட் ரிவைவ்ஸ் அந்த டைமில் இந்த ஐபிஓ வரும்னு எதிர்பார்க்கலாம். அப்புறம் இந்த தேர்ட் கம்பெனி பார்த்தீங்கன்னா BEL and Bharat Electronics Limited. So electronics வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஃபோக்கஸும் அந்த இதில் டிஃபென்ஸில் இருக்கிறனால, அண்டு இந்த எலக்ட்ரானிக்ஸ் இல்லாமல் இன்றைக்கி வார்ஃபேரே கிடையாது. அதனால் இதோட ரோல் வந்து ரொம்ப வைட்டல். இவங்க close to 23,000 crore turn over பண்ணுறாங்க. The orders in the hand itself is 70,000 crores. There is almost 2.5 இயர்ஸ்க்கு வேணுங்கிற ஆர்டரை ஏற்கனவே கையில் வச்சிட்ருக்காங்க. இவங்களோட இம்பார்ட்டன்ட் இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்க மிசைல்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த மிசைல்ஸோட இந்த என்டையர் இந்த எலக்ட்ரானிக்ஸ் வந்து இவங்க தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப வைட்டல் நம்மளுடைய மிசைல்ஸுக்கு. அண்ட் அதே மாதிரி கவாச் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், இந்த ஆன்டி கொலிஷன் இந்த ட்ரெயின் சிஸ்டம் இருக்குது பாருங்கள், அதுவும் இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்த பெல் ஒரு important company, defence company. And moreover இந்த டிஃபென்ஸ் செக்டாரும் ஒன் ஏரியா நம்மளுடைய இன்வெஸ்டாக இருக்குது. அது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஏரியா அப்படின்னு தான் சொல்லணும் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த டைமில். ஸோ இந்த கம்பெனியும் எக்ஸாமின் பண்ணுங்கள். லைக் அதர் கம்பெனிஸ், அந்த ஹோட்டல் கம்பெனிஸ்லாம் நிறைய சொன்னேன். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்காதீங்க. இது வந்து ஒரு எஜுகேஷன் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸுக்காக. இதை வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு அப்புறம் வாங்குங்க. எப்பொழுதுமே அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெசிஷன் வந்து உங்ககிட்ட தான் வரணும். இவர் சொன்னார் அவர் சொன்னார்னு எடுக்காமல் நீங்கள் தன்னிச்சையாக செயல்பட்டால் அதுதான் பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு சாட்டர்டே, ஸோ மெம்பர்ஸை மீட் பண்ணுற day at 11 o'clock as usual. Members எல்லாம் மீட் பண்ணலாம். என் கூட பேசணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மெம்பர் ஆகி என் கூட பேசலாம். நாளைக்கு என்ன டாபிக் அப்படின்னா, வாரன் பஃபெட் ஒன்று சொன்னார், I am a better investor. ஏன் அப்படின்னா நான் I'm a better business man அப்படின்னாரு. ஸோ இதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். என்னோட லைஃப்லேருந்து நான் கேதர் பண்ண எக்ஸ்பீரியன்ஸையும் இந்த இதில் ஷேர் பண்ண போகிறேன். So as a investor and as a business man. So உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் ஜாயின் பண்ணி என்னுடைய சைடு ஆஃப் the ஸ்டோரியும் கேட்கலாம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.